Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இங்கிலாந்து நாட்டோட தலைநகரம் லண்டன். இந்த லண்டன் நகரத்தில் தேம்ஸ் நதிக்கு ஓரம் இருக்கிற ஒரு கட்டிடம் தான் லண்டன் டவர். இது ரொம்ப புகழ் பெற்றது. ஆவிகள் நடமாட்டத்துக்கு பேர் போன டவர் இது. லண்டன் டவர் எந்த அளவுக்கு புகழ் பெற்றதோ அதே அளவுக்கு அங்கே வாழுற காகங்களும் புகழ் பெற்றதுன்னு சொல்லணும். ஆமாங்க, அந்த காகங்கள் மட்டும் லண்டன் டவரில் குடியிருக்காமல் போச்சுன்னா டவர் விழுந்துடும், கூடவே பிரிட்டனில் மன்னராட்சியே இல்லாமல் போயிடும்னு ஒரு பயங்கர நம்பிக்கை இருக்குது லண்டனில். என்னங்க இது, காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த கதைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது என்ன மன்னராட்சியே இல்லாமல் போயிடும், அதுக்கு காகத்துக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? இதை நம்பாமல் கூட நீங்கள் சிரிக்கலாம். ஆனால் இங்கிலாந்து அரச குடும்பம் அதை நம்புது. லண்டன் டவரை விட்டு காகங்கள் போயிடக்கூடாதுன்னு தனி கவனம் செலுத்தி காகங்களுக்கு தீனி போட்டு ஸ்பெஷலாக வளர்க்குது அந்த அரச குடும்பம். சரி, இந்த நம்பிக்கை எப்போ இருந்து வந்தது, இந்த நம்பிக்கையோட பின்னணி என்ன, இது பற்றி யாருக்குமே தெளிவாக தெரியாது. ஆனாலும் வரலாற்று ஆசிரியர்கள் இது தொடர்பாக கொஞ்சம் சில திகிலான தகவல்களை முன்வைக்கிறாங்க. ஒரு காலத்தில் வேல்ஸ் என்ற பகுதிக்கும் அயர்லாந்துக்கும் நடுவில் போர் வெடிக்கிற சூழ்நிலை உருவானது. அயர்லாந்துக்காரங்கிட்ட மோதும் அளவுக்கு வேல்ஸுக்கிட்ட அப்போ படைபலம் இல்லை. இந்த நிலையில் வேல்ஸ் அரச குடும்பத்தைச் சேர்ந்த பிரான் என்றவர் ஒரு முடிவுக்கு வந்தார். போருக்கு முன்னாடி தன்னை பலி கொடுத்து தன்னோட தலையை வெட்டி லண்டனில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல புதைச்சி அதுக்கு மேலே ஒரு கட்டிடம் கட்ட சொன்னார். அப்படி தன்னோட தலையை புதைச்சா தன்னோட தலை ஒரு மந்திர தாயத்து மாதிரி வேலை செஞ்சு எதிர்நாட்டு படகிட்ட இருந்து வேல்ஸ் பகுதிகளை பாதுகாக்கும்னு அவர் சொன்னார். அந்த மாதிரியே பிரானோட தலையை வெட்டி அதை புதைச்சி அந்த இடத்து மேலே ஒயிட் ஹால் அப்படின்ற கட்டடம் கட்டப்பட்டது. அந்த கட்டடம் தான் இன்றைக்கி லண்டன் டவராக மாறி நிற்கிது.
வேல்ஸ் மொழியில் பிரான் அப்படின்னா காகம்னு அர்த்தம். பேருக்கு ஏற்ற மாதிரி பிரானோட தலை புதைக்கப்பட்டு கட்டப்பட்ட கட்டடத்தில் காகங்கள் குடியேற ஆரம்பிச்சுது. அந்த காகங்கள் நாளடைவில் லண்டன் டவரோட காவலர்களாக மாறி மறைமுகமான குலதெய்வமாக கருதப்படுது. லண்டன் டவரில் காகங்கள் இருக்கிற வரைக்கும் இங்கிலாந்தில் முடியாட்சி விழவே விழாதுன்ற நம்பிக்கை அதன் பிறகு தான் மெல்ல மெல்ல ஏற்பட்டுச்சு. லண்டன் டவருக்கு காகம் எப்படி வந்து சேர்ந்துச்சின்றது தொடர்பாக வேறு வேறு பல விதமான கருத்துக்கள் இருக்குது. 1666ஆம் வருஷம் லண்டனில் பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. அந்த தீ விபத்தில் இறந்து கருகி போன உடல்களை திங்கிறதுக்காக தான் காகங்கள் லண்டன் டவரில் வந்து குடியேறினதாகவும் ஒரு கணிப்பு இருக்குது. அதே மாதிரி பிளேக் மாதிரியான கொள்ளை நோய்கள் ஏற்பட்டு லண்டன் தேம்ஸ் நதியில் பிணங்கள் மிதந்த போது அதை கொத்தி தின்னுறதுக்காக தான் காகங்கள் லண்டன் டவருக்கு வந்ததாகவும் ஒரு கருத்து இருக்குது. லண்டன் டவரில் நடந்த பல வரலாற்று சம்பவங்கள்ல அங்கே வாழ்ந்த காகங்களுக்கும் பங்கு இருக்குது. எப்படி தெரியுமா? 1536ஆம் வருஷம் மன்னர் 8ஆம் ஹென்றி அவரோட மனைவி ஆனி போலைனுக்கு மரண தண்டனை விதித்து தலையை துண்டிக்க உத்தரவு போட்டார். லண்டன் டவரில் ஆனி போய்லைனோட தலை துண்டிக்கப்பட்ட போது லண்டன் டவர் காகங்களாக அமைதியாக சத்தம் போடாமல் உட்கார்ந்து மௌன சாட்சிகளாக அதை வேடிக்கை பார்த்துருக்கு. ஆனால் அதே நேரம் 1554ஆம் வருஷம் லேடி ஜான் கிரே அப்படின்ற பெண் தலை வெட்டப்பட்டு இறந்தப்போ பாஞ்சி வந்து அந்த தலையில் இருந்த கண்கள் காதுகளெல்லாம் கொத்தி கொத்தி தின்ன ஆரம்பிச்சது இந்த காகங்கள். லண்டன் டவர் காகங்கள் தொடர்பாக இன்னொரு விதமான கதையும் இருக்குது. மன்னர் 2ஆம் சார்லஸ் காலத்தில் லண்டன் டவரில் வானத்து நட்சத்திரங்கள் கோள்களை கண்காணிக்க ஒரு டெலஸ்கோப் இருந்துச்சு. மன்னரோட ஆஸ்தான ஜோதிடராக இருந்த ஜான் பிளம்ஸ்டீன் அப்படின்றவர் அந்த தொலைநோக்கி மூலம் வானத்து கிரகங்கள் நட்சத்திரங்களை பற்றி ஆராய்ச்சிகளை செய்து வந்தார். அந்த காலகட்டங்களில் லண்டன் டவரில் வாழ்ந்த காகங்கள் ராத்திரி நேரம் கூட குறுக்கு மடுக்க பறந்து தொலைநோக்கி மூலம் வானத்தை பார்க்க முடியாமல் ஜான் பிளாம்ஸ்டீட்டுக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சுது. ஜான் பிளாம்ஸ்டீட் மன்னர்கிட்ட போய் புகார் கொடுக்குறார். ஒன்று இந்த லண்டன் டவரில் நான் இருக்கணும், இல்லைன்னா காகங்கள் இருக்கணும்னு சொல்லி பார்த்தார். மன்னர் அதை காதிலே வாங்கலை. காகம் இல்லாமல் போனால் அரசாட்சியே சரிஞ்சிடும், அதனால் காகங்கள் லண்டன் டவர்லேயே இருக்கட்டும், நீங்கள் உங்கள் தொலை நோக்கி உபகரணங்களோட கிரீன்விச் பகுதிக்கு நடை கட்டுங்க அப்படின்னு மன்னர் சொல்லிட்டார். அதுக்கப்புறம் கிரீன்விச் நகரத்தில் புதிய கோளரங்கம் கட்டப்பட்டு அங்கே தொலைநோக்கி நிறுவப்பட்டுச்சு.
ஆக புகழ்பெற்ற கிரீனிஸ் நகர கோளரங்கத்தை உருவாக்கின பெருமை கூட லண்டன் டவர் காகங்களுக்கு உண்டுன்னு தான் சொல்லணும். லண்டன் டவரில் எப்போவும் 6 காகங்களுக்கு குறையாமல் இருக்கணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு மேலே காகங்களோட எண்ணிக்கை கூடினா தப்பு இல்லை, ஆனால் குறைஞ்சி போனால் தான் அரசாட்சிக்கு ஆபத்து. அதனால் எப்போவும் 7 அல்லது 8 எண்ணிக்கையில் காகங்கள் இருக்கிற மாதிரி இங்கிலாந்து அரச குடும்பம் பார்த்துக்குது. காகங்களை பராமரிக்க தனியாக ஒரு ஆளை போட்டு அவருக்கு சம்பளம் கொடுக்குது அரசாங்கம். காகங்களுக்கு அரசு செலவுலேயே சாப்பாடு, பராமரிப்பு, மருந்து, மாத்திரை எல்லாமே உண்டு. ஒரு காலகட்டத்தில் லண்டன் டவரில் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த லண்டன் நகரத்திலே காகங்கள் குறைய ஆரம்பிச்சுது. உடனே இங்கிலாந்து அரச குடும்பம் உஷாராகி மாற்று ஏற்பாட்டில் இறங்கிச்சு. சாமர்செட் பகுதியில் செயற்கை முறையில் காகங்களை முட்டையிட்டு குஞ்சு பொறிக்க வச்சு அந்த லண்டனில் காகங்களோட எண்ணிக்கை குறையாமல் பார்த்துக்கிச்சு. சரி, காகங்களை பார்த்துக்கிறதுக்காகவே தனியாக ஒரு அதிகாரி இருக்காருன்னு சொன்னேன் இல்லையா? அவரோட வேலை என்ன தெரியுமா? தினம் காலையில் கூண்டுகளை திறந்து காகங்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி அதுகளை வெளியில் பறக்க விடுறது தான் அவரோட முதல் வேலை. அதுக்கப்புறம் கூண்டுகளை சுத்தம் பண்ணுற வேலை. காகங்களுக்கான உணவை அவர் தயார் செய்வார். அப்புறம் காகங்களுக்கு உணவு தர வேலை. கடைசியாக ராத்திரி ஆனதும் காகங்களுக்கு தாலாட்டு பாடி அவர் தூங்க வைக்கணும். அதே மாதிரி லண்டன் டவரில் இருக்கிற ஒவ்வொரு காக்காய்க்கும் நாள் ஒன்றுக்கு தலா 500 கிராம் இறைச்சி தர்றது அந்த காக பராமரிப்பாளரோட வேலை. எலி, முயல், கோழி, ஆடு, மாடு மாதிரியான பலவிதமான இறைச்சிகளை காகங்களுக்கு சமைக்கப்பட்டு தினமும் வழங்கப்படும். சில வேளையில் முயல் இறைச்சி கூட முயல் முடிகளும் காகங்களோட ஜீரணத்துக்கு தரப்படுறது உண்டு. ரத்தத்தில் துவைச்ச பிஸ்கட்டு, அவிச்ச முட்டை மாதிரியான உணவுகளும் உண்டு. குளிர்காலம் வந்துட்டால் காகங்களுக்கு மீன் எண்ணெய் மாத்திரைகளை கொடுக்கறது வழக்கம். லண்டன் டவரில் இருக்கிற காகங்கள் எல்லாமே ஒரு வகையில் வளர்ப்பு பறவைகள் மாதிரி தான். இந்த காகங்கள் தொலைதூரம் பறந்து டவரை விட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக அதுங்களோட இறகுகளில் ஒரு சிறகின் பக்கத்தில் கிளிப்பு போடப்பட்டிருக்கும். அதனால் அந்த காகங்களுக்கு ரொம்ப தொலைவு பறக்க முடியாது. சிறகுகளில் கிளிப்பு போட்டிருக்கிறதுனால வேறு எதுவும் தேடி அந்த காகங்களால் தீண்ண முடியாது. அதனால் லண்டன் டவருக்கே திரும்பி வந்துடும். லண்டன் டவர் காகங்கள் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பேர் உண்டு. காகங்களை அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு வசதியாக அதுங்களோட கால்களில் கலர் கலராக வளையங்கள் போடப்பட்டிருக்கும். காகங்கள் ஒன்று ஒன்றும் ஒரு ரகம். அதில் எட்கர் அப்படின்ற காகத்தோட பேர் பிரபல எழுத்தாளர் எட்கர் ஆலன் போவோட ஞாபகமாக வைக்கப்பட்ட பெயர். இந்த எட்கர் காகமும் கோபர் அப்படின்ற இன்னொரு காகமும் செத்த மாதிரி நடிக்கிறதுல திறமசாலிங்க. நிஜமாகவே செத்து போன மாதிரி நடித்து காக பராமரிப்பாளருக்கு காலங்காத்தால் திகிலை ஏற்படுத்தி அவர் தொட்டதும் விருட்டுன்னு உயிர் வந்த மாதிரி எழுந்து நடிக்கிற வேலையை இந்த காகங்கள் செஞ்சிருக்கு. லண்டன் டவரில் இருக்கிற தேவாலயத்தில் நார்மன் ஹூட் அப்படின்ற ஒரு பாதிரியார் இருந்தார்.
அவர் இறக்க போகிறாருன்ற தகவல் காகங்களுக்கு எப்படி முன்கூட்டியே தெரிஞ்சு போச்சு. அவர் இறக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி அந்த தேவாலய கூரை மேலே காகங்கள் மொத்தமாக கூடி நின்று கரைஞ்ச சம்பவங்கள் நடந்திருக்கு. காகங்கள் 40 வயசு வரலும் வாழக்கூடியது. அதுபோல் ஒரு காகம் இறந்து கிடக்கிறது கண்டா மறு காகம் மணலில் ஒரு குழியை தோண்டி இறந்த காகத்தோட உடலை போட்டு மூடி அடக்கம் பண்ணிடும். ஆதி காலத்து மனிதர்கள் கூட இந்த காகங்களை பார்த்து தான் இறந்தவங்களை புதைக்க கற்றுக்கிட்டாங்கன்னு ஒரு கருத்து இருக்குது. லண்டன் டவர் காக கூட்டத்தோட தலைவியாக கருதப்பட்டு வந்த காகத்தோட பெயர் மெர்லினா. இந்த மெர்லினா காகத்துக்கு மட்டும் எப்பவும் கொஞ்சம் சலுகை உண்டு. இதோட இறக்கையில் கிளிப் போட்டு மூடி வைக்கிறது இல்லை. மெர்லினா காகம் லண்டன் டவரை விட்டு பறந்து தேம்ஸ் நதி வரலும் பறந்து போய் திரும்பி வந்துடும். ஆனால் ஒரு முறை அப்படி பறந்து போன மெர்லினா திரும்பி வரவே இல்லை. அந்த காகம் இறந்து போனதாக நம்பப்படுது. காணாமல் போனது மெர்லினா காகம் இல்லை, மொலினான்ற வேறொரு காகம் அப்படின்ற ஒரு சர்ச்சையும் இருக்குது. அதே மாதிரி லண்டனில் டிவி ஆண்டனாக்கள் இருந்த காலத்தில் ரேவன் காரிக் என்ற காகம் அடிக்கடி ஆண்டனாக்களை கொத்தி படம் தெரியாமல் குழப்பம் பண்ணிடும். அதனால் அந்த காகம் நாடு கடத்தப்பட்டு வேல்ஸ் பகுதியில் இருக்கிற உயிரியல் காட்சியகத்தில் ஒப்படைக்கப்பட்டுச்சு. குரோக்குன்ற காகத்தை ரெண்டாம் உலக போர் சமயத்தில் யாரோ திருடிக்கிட்டு போன சம்பவம் கூட நடந்திருக்குது. யார் திருடினாங்க, ஏன் திருடினாங்கன்றது இன்றைக்கி வரலும் மர்மமாகவே இருக்குது. 2006ஆம் வருஷம் பேர்ட் ஃப்ளூ அப்படின்ற பறவை காய்ச்சல் வந்த நேரம் லண்டன் டவர் காகங்கள் எல்லாம் பத்திரமா கூட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டி பாதுகாக்கப்பட்டிருக்கு. 2012ஆம் வருஷம் லண்டன் டவர் பகுதியில் ஒரு நரி ஊடுருவி 2 காகங்களை பிடிச்சி தின்ன சம்பவமும் நடந்திருக்கு. லண்டன் டவரில் தற்போது Jubilee, Bobby, Harris, George, Rex, Edgar, Bronwyn அப்படின்ற 7 காகங்கள் இருக்குது. ஒரு சமயம் ரஷ்ய நாட்டு அதிபர் விளாடிமிர் புதின் ஒரு முறை லண்டன் டவருக்கு வந்தபோது அந்த காகங்களில் ஒன்று திடீர்னு அவர்கிட்ட வந்து கா அப்படின்னு கத்திட்டு போச்சு. அதனால் திடுக்கிட்டு போயிட்டார் புதின் அப்படின்ற ஒரு சம்பவம் கூட வரலாற்றில் பதிவாகிருக்கு. உலக அளவில் மனித வரலாற்றில் காகங்களுக்கு தனியாக ஒரு இடம் உண்டு. நம்ம ஊர் சனி பகவானோட வாகனம் காகம்தான். அதே மாதிரி காகங்களை நம்ம முன்னோர்களாக அதாவது பித்திருக்களாக நினச்சி படையல் போட்டு வழிபடுற பழக்கம் நம்மக்கிட்ட இருக்குது இல்லையா? ஆனால் மேல் நாடுகளில் சூனியக்காரிகளோட செல்ல பறவையாக காகம் கருதப்படுது. பழங்காலத்தில் ஐரோப்பாவில் வாழ்ந்த வைக்கிங் அப்படின்ற கடற்கொள்ளைக்காரருங்க அவங்களோட கொடியில் காகத்து படத்தை தான் வச்சுருந்தாங்க. கடல் நடுவே வழி கண்டுபிடிச்சி போக காகத்தை தான் திசை காட்டி கருவி மாதிரி வைக்கிங் கடற்கொள்ளையர்கள் பயன்படுத்தி இருக்காங்க. அது போக காகங்களை வச்சு இன்னும் நிறைய நிறைய நம்பிக்கைகள் மனிதர்கள்ட்ட இருக்குது.
ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிற நாடுகளெல்லாம் அறிவியலில் முன்னேறின நாடுகள். அங்கே மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாதுன்னு நம்ம ஊர்லேயே நம்ம சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறது கேட்குறோம். அப்படி யாராவது உங்ககிட்ட சொன்னால் இனிமேல் நம்பிடாதீங்க. ஏன்னா அறிவியலை தாண்டி ஐரோப்பாவில் இருக்கிற வெள்ளைக்கார நாடுகளில் இன்னும் பல விதமான பழங்கால நம்பிக்கைகள் இருக்குது. அந்த மாதிரி நம்பிக்கைகளில் ஒன்று தான் லண்டன் டவரில் காகங்கள் இல்லாமல் போனால் இங்கிலாந்தில் மன்னராட்சி இல்லாமல் போயிடும் அப்படின்ற கருத்து. லண்டன் மாநகரத்தில் காக்கைகளே ஒரு காலத்தில் இல்லாமல் போயிருந்தது. இப்போ காகங்கள் திரும்பவும் லண்டன் நகரத்தில் கூடு கட்டி குஞ்சு பொறிக்க தொடங்கியிருக்கு. ஆக இங்கிலாந்து மன்னராட்சிக்கு இப்போதைக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க அரச குடும்பத்தினர்.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய தகவலோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.